1000 watts power, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஹாய் எவ்ரிஒன், என் பேர் நித்யா. Q Tamil super ஸ்டாரோட செகண்ட் ரவுண்டில் நான் பாட போகிற பாட்டு கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் ஃப்ரம் the movie வெற்றி கொடிகட்டு. உங்கள் எல்லாருக்கும் இந்த பாட்டு பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் பாடினது பிடிச்சதுன்னா எனக்காக ஓட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், யானை கருப்பு தான், கோவம் குயிலும் கருப்பு தான். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது குத்துற மீச கருப்பு தான், அசத்து கருப்பு தான். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. வெண்ணிலவ உலக பார்க்க வச்ச இரவு கருப்பு தான். வேர்வை சிந்தி உழைக்கும் எங்க விவசாயி கருப்பு தான். மண்ணுக்குள்ள இருக்கிற பூ வைர கூட கருப்பு தான். மதுர வீர கையில் இருக்க வீச்சருவா கருப்பு தான். பூமியில முத முதல பிறந்த மனுஷன் கருப்பு தான். மக்கள் பஞ்ச தீர்க்கும் அந்த மழை மேக கருப்பு தான். உன்னை என்ன ரசிக்க வச்ச உன்னை என்ன ரசிக்க வச்ச கண்ணு மொழி கருப்பு தான். கட்டு சொல்லி தந்தாய் அந்த கண்ணகியும் கருப்பு தான். தாய் வயிற்றில் நாம் இருந்த தாய் வயிற்றில் நாம் இருந்த கருவறையும் கருப்பு தான், வணக்க கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.